அன்பு உறவுகளே, நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னா ஜெத்தா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு. நம்ம நிறையா சப்ஸ்கிரைபரு இந்த ஜெத்தா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை பற்றி ஒரு தெளிவான ஒரு விரிவான வீடியோ போடுங்க. காரணம் என்னென்னா, அங்கே உள்ளே போகையில் 4 ரோடு பிரியுது, 3 ரோடு பிரியுது, எங்களுக்கு குழப்பமாக இருக்குது. எது டிபார்ச்சரு எது அரைவல்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பிரித்தியோமா நம்ம தம்பி துபாயிலேருந்து வந்து தம்பியை கூட்டு
துபாயில இருந்தது தெரியுது. துபாயில எந்த இடத்துல இருந்த பாருங்க.
இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஏர்போர்ட்டில் இன்ச் பை இன்ச்சாக நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஓகேயா? ஜித்தாவில் உள்ளவங்களுக்கும் வெளியிலேருந்து ஜித்தாவுக்கு வரக்கூடியவர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த வீடியோ வந்து ரொம்ப கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோவை முழுமையாக ஏர்போர்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஏர்போர்ட்டு முதல்ல எங்கே இருக்குன்னா ஜித்தாவில் சபையினில் இருக்குது. நான் சொல்கிறது அதாவது மக்கா ஜெத்தா ஹஜ் டெர்மினல் இருக்குல்ல, இதில் போயிடக்கூடாது. பார்த்து முக்கியமாக பார்த்துங்க. அடுத்து பாருங்க, King Abdul Aziz international airport, airport railway station இருக்குல்ல, அந்த ரோட்டில் தான் போகணும். ஓகேயா? இதை நான் போர்டு ஏன் மென்ஷன் பண்ணிட்டேன்னா மக்கள் இங்கே வந்து குழம்பிடும். இங்கே வந்து இதுவும் ஏர்போர்ட் போட்டிருக்கு, இதுவும் ஏர்போர்ட் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி குழம்புவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஏர்போர்ட் பாருங்கள், மதினா ரோடுன்னு இருக்கா, மதினா ரோடு சவுத் டெர்மினல், அதில் நம்ம இறங்கிடக்கூடாது. அதாவது புது ஏர்போர்ட் போகிறவங்களுக்கு மேலே King Abdul Aziz international airport, Haramain high speed railway station இருக்குல்ல, அந்த Haramain high speed railway station நோக்கி தான் நம்ம போகணும். ஏன்னா அந்த பழைய ஏர்போர்ட்டில் இது இல்லை. இதுதான் மக்காவினுடைய இது. இந்த ஏர்போர்ட் டு சீபோர்ட் போட்டிருக்கு பாருங்க, welcome to Abdul Aziz international airport. இதுக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். 1 2 3 4 லைன் பிரியுது பத்திலா, இந்த லைனில் நம்ம குழம்பிடக்கூடாது. அதாவது நம்ம 4வது லைன் டிபார்ச்சர் லைனில் போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா இது ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்டு அப்படிங்கிறனால எல்லா நேரமும் போலீஸு இந்த இடத்துல நின்றுக்கிட்டே இருக்கும். ஏன் நிற்கிறா, எதுக்கு நிற்கிறா, எந்த கேள்வி கேட்பாடுமே கிடையாது. உடனே இப்போ கேமராவில் அடிச்சுட்டு போயிடுவாங்க. சைடில் நிற்கிது பஸ்ஸு. இது எல்லாமே உம்ராவுக்கு வந்துட்டு உம்ராவை முடிச்சுட்டு ஊருக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்காக அவங்கள ஏர்போர்ட்டில் இறக்கி விட வந்த பஸ்ஸுகள் இதெல்லாம். இங்கே ஏர்போர்ட்டை பொறுத்தளவில் பார்க்கிங்க்கு மிகப்பெரிய லெவலில் பார்க்கிங் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே, பஸ் பார்க்கிங் தனியாக வச்சுருக்காங்க, கார் பார்க்கிங் தனியாக வச்சுருக்காங்க.
எம்ப்ளாயருக்கு தனியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி டேக்ஸிக்கு தனியாக வச்சுருக்காங்க. அதாவது பார்க்கிங்கை பொறுத்தளவில் இங்கே கவலைப்பட வேணாம், எல்லாமே அந்த இடத்துல போய் நிற்கணுங்கிறது தான் பிரச்சனை. பட் பார்க்கிங் வைஸு ரொம்ப பெரிய பார்க்கிங்கு. உதாரணத்துக்கு இங்கிட்டு பாருங்களேன், இந்த ரைட் சைடை பாருங்களேன், பஸ்ஸாக நிற்கும் பஸ்ஸு. இது வந்து பஸ் பார்க்கிங். இந்த பார்க்கிங் வந்து பஸ் பார்க்கிங். இப்போ வந்து மக்கள் யாரும் இல்லை. ஆனால் உம்ரா சீசனில் இங்கே எல்லாமே ஃபுல் 100% பஸ்ஸு, பட் எம்ப்ளாயர்ஸு அப்படிங்கிற மாதிரி பஸ் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் குள்ள சொப்ப தான் இதெல்லாம் அந்த பார்க்கிங் செக்ஷன். இதெல்லாம் வீடியோவில் அந்தளவுக்கு தெளிவாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் பார்க்கிங், கொடை மாதிரி இருக்கிறது எல்லாமே அந்த பார்க்கிங், கார் பார்க்கிங். இதுதான் பள்ளி, ஜித்தா ஏர்போர்ட்டில் உள்ள மஸ்ஜித். மஸ்ஜித் ரொம்ப அழகான மஸ்ஜித்து. நம்ம
கத்தர் ஏர்வேஸ் சொல்லுங்கள்.
அங்கே வண்டி வந்து ஒரு ஃப்ளைட் வந்து ரெடியாக இருக்குது, பறக்கிறதுக்கு தயார் நிலையில் உள்ளது கத்தர் ஏர்வேஸ். இப்போ வந்து நம்ம பிக்கப் ட்ராப் பண்ணுற இடத்துக்கு போகிறோம். இதுதான் ட்ராப் பண்ணுற இடம். ட்ராப் பண்ணுற இடம் என்ன, இந்த ஏற்ப இருக்கும், மட்டும்தான் பண்ண முடியும். ஓகேயா, இந்த ட்ராப் மட்டும்தான் பண்ண முடியும். ட்ராப் பண்ணி எவ்வளவு விரைவாக வண்டியை வெளியேற்ற முடியுமோ அவ்வளோ விரைவாக வந்தே ஆகணும். இல்லைன்னா இங்கே இந்த ஏர்போர்ட்டினோட ரூல் என்னென்னா டக்குன்னு போலீஸ்காரன் வந்து அடிச்சிருவாங்க. அதே மாதிரி இந்த ஏர்போர்ட் எப்படி பிரிச்சிருப்பாங்கன்னா ஒரு 6 செக்ஷனாக பிரிச்சிருப்பாங்க. A1, A2, B1, B2 இப்படி 6 செக்ஷனாக பிரிச்சிருப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இதுதான் ஜித்தாவினுடைய பிரம்மாண்டமான ஏர்போர்ட், அதாவது டிபார்ச்சர். இந்த டிபார்ச்சர் தான் பல கேட் இருக்குது. அதாவது கேட்டு A, A1, A2 அப்படி பல கேட் இருக்குது. இது ஒன்று கேட்டு ஏவும் A1, A2 இது ரெண்டுமே சவுதி ஏர்லைன்ஸு. A1 பார்க்குறீங்க, A2 பார்க்குறீங்க, இது எல்லாமே சவுதி ஏர்லைன்ஸு, ஃப்ளைடீலு இதெல்லாம் இங்கே போகும், உள்ளே போகக்கூடியது. உள்ளே போனீங்கன்னா எல்லாமே கவுண்டர் உள்ளுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி இங்கே அரபானாவுக்கும் இங்கே ஃப்ரீ தான், காசு கிடையாது. அது மாதிரி B1 இதில் வந்து துருக்கி ஏர்லைன்ஸு, மலேசியா ஏர்லைன்ஸு இதெல்லாம் இங்கே இருக்கும் B1. அதே மாதிரியே இதுக்குள்ளே போனாலும் நீங்கள் சவுதி ஏர்லைன்ஸுக்கும் போகலாம். இந்த மலேசியா ஏர்லைன்ஸு உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி B2 வந்து கொஞ்சம் கூட்டமாக இருக்கும். காரணம் என்னென்னா இங்கே வந்து ஜம்ஜம் வாட்ரு அந்த கேட்டுக்கு பக்கத்தில் இருக்கும். அந்த B2 கேட்டுக்கு பக்கத்தில் ஜம்ஜம் வாட்ரு, முதல்ல ஜம்ஜம் வாட்ரு 8.75 ரியால், ஆனால் இப்போ வந்து விலை கூட்டிட்டாங்க 12 ரியால். அதே மாதிரி கேட்டு வந்து சிக்கு வந்து ஏன்னா இதுவும் சவுதி அரேபியா சேர்ந்தது தான். இந்த சி கேட்டுக்கிட்ட C1 கேட்டுக்கிட்ட இன்னொரு ப்ளஸ் என்னென்னா நமக்கு பேக்கிங் இங்கே பண்ணி கொடுப்பாங்க. சம் 40 ரியால் சம்திங் எனக்கு தெரியாதுல. அதே மாதிரி CK2 கேட்டுக்கிட்டையும் இப்போ வந்து ஜம்ஜம் வாட்டர் வந்து பண்ணியிருக்காங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இது வந்து புதுசாக வச்சது, முதல்ல கிடையாது. அந்த C2 கிட்ட ஜம்ஜம் வாட்டர், அதே மாதிரி D1 கிட்ட பார்சல் கட்டுற இடம். இந்த பார்சல் கட்டுற இடம்லாம் அங்கேயே கர்ட்டூன் வாங்கி அங்கேயே டேப் போட்டு செல்டை போட்டு சுற்றி கொடுத்துருவாங்க. பட் ஏர்போர்ட் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இது வந்து இங்கே என்னென்னா குவைத் ஏர்வேஸு, எமிராத்து, பிரிட்டிஷ் ஏர்வேஸு, இப்படி சில ஏர்வேஸுகள்லாம் இங்கே இருக்கும். E1, அதை E1, அதான் E1க்கு அப்புறம் E2 இருக்கும். E2க்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், மக்கள்லாம் ரொம்ப இங்கே நடமாட்ட மாட்டாங்க. அப்படியே இங்கிட்டு பார்த்தோம்னா இங்கே ஒரு முக்கியமான இடம் இருக்குது. இது ஸ்மோக்கிங் ஏரியா. இந்த ஸ்மோக்கிங் ஏரியாவில் மட்டும்தான் நம்ம ஸ்மோக் பண்ண முடியும். பட் எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க, அது அநாகரிகம். பட் நீங்கள் ஸ்மோக் பண்ணுறவங்களா இருந்தால் இது உங்களுக்கு பெஸ்ட்டு பிளேஸாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இங்கே வண்டி கண்ணா அப்படின்னா நிப்பாட்டுவீங்க, தூக்கிட்டாங்க பற்றியெல்லாம், அதுதான் ரொம்ப முக்கியம்.
முடிஞ்சு டிபார்ச்சர்லேருந்து ஆளுகளை இறக்கி விட்டு வெளியில் வர்றோம். வெளியில் வந்துட்டு இப்போ நம்ம போகக்கூடிய ரோடு வந்து ஏற்கனவே சொன்னேன், இது வந்து பிரின்ஸ் மஸ்ஜித் ரோடு, மஸ்ஜித் ரோடுன்னு சொல்லுவாங்க. அல்லது இங்கே ஜித்தாவில் உள்ளவங்க வந்து இதை வந்து சபைன்னு சொல்லுவாங்க. சபைன்னா 70ஆம் நம்பர் ரோடு 17 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோட்டு வந்து சபைன் ரோடு.
இந்த வீடியோ அப்படியே.
வீடியோ வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ அப்படிங்கிறனால 2 பார்ட் அல்லது 3 பார்ட் வரும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து டிப்பார்ச்சரை மட்டும் ஒரு பார்ட்டாக போடுவோம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணிச்சு. இதுதான் டிப்பார்ச்சரில் உள்ள வகைகள். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து அரைவல் வித்து வந்து நம்ம அது பேர் என்ன, விஐபி எப்படி வருவாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பார்க்கிங்கு, அதன்படி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோவில் இதோடு நம்ம முடிச்சுக்குவோம். Okay, bye.